நண்பர்களுக்கு வணக்கம். இலங்கை வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கொழும்புல பார்க்க வேண்டிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடலை ஒட்டிய ரயில்வே ட்ராக் இருக்கும். டீசல் இன்ஜின் பொருத்திக்கிட்டு பயணிகளை ஏற்றிட்டு போகும். பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த ஈவினிங் டைமில் இங்கே வந்து உட்காந்து கடற்கரையோரம் உட்காந்து இதை பார்த்து ரசிக்கலாம். இப்போ ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆக போகுது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம நாட்டில் உள்ள ட்ரெயினுக்கும் இங்கே உள்ள ட்ரெயினை பார்க்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. வருகிறது வருகிறது ட்ரெயின் வருகிறது. அவன் என்ன தண்டவாளத்தில் அப்படி நடந்து வரான். Passengers train 963 train ஆடுது, கட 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 கடன்னு ஆடுது. சீட்டுலாம் அப்படியே பஸ்ஸில் உள்ள சீட்டு மாதிரி இருக்குங்க ஒரு சில கம்பார்ட்மெண்ட்டில். எவ்வளோ பேர் நின்று வேடிக்கை போகிறாங்க பார்த்தீங்களா? இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். கொழும்பு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் சுற்றி பார்த்துட்டு ஈவினிங் அப்படியே இங்கே வந்து உட்காந்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ தான் ஒரு ட்ரெயின் வந்து இப்படி இருந்து வந்து இப்படி போச்சு. இப்போ ஒரு ட்ரெயின் வருது பாருங்க. ட்ரெயின் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது. அப்படியே பொம்மை ட்ரெயின் மாதிரி கட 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 கடன்னு தான் வருது. இது பழைய காலத்து ட்ரெயினா?
சரி, நீங்க தள்ளி நில்லுங்கங்க ப்ளீஸ்.
ஆதி பழசுங்க இந்த ட்ரெயின், பார்த்தாலே தெரியுது. அப்படியே ஒரு சைடு கடல், பக்கத்தில் ரயில்வே ட்ராக்கு, பக்கத்தில் ரோடு, அதை தாண்டி போனீங்கன்னா வானுயர கட்டிடங்கள். பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது கொழும்பு. பழைய காலத்து ட்ரெயினுங்க, எப்படி பக்காவாக தெரியுது பாருங்க.
இந்த ட்ரெயினுக்கு அடியில கடல் தெரியறது செம்ம அழகா இருக்கு.
இன்னொரு ட்ரெயின் அப்படியே ஆப்போசிட்ல வருது.
இங்கிட்டு வாங்கங்க ப்ளீஸ்.
ரெண்டு ட்ரெயினும் கிராஸ் ஆகுது பாருங்க. அடிக்கடி ட்ரெயின் இருக்க போல, நிமிடத்துக்கு ஒரு ட்ரெயின் மாதிரி வந்துகிட்டே இருக்குங்க, சர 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 சரன்னு. Class S9 855. கூட்டம் பிச்சுக்கிட்டு நிக்குதே.
கேமரா.